அண்ணி, கிளம்பிட்டீங்களா?
ஆ. ஆ, கிளம்பிட்டேன்.
ஆ, ஆமா அண்ணி, நேத்து கடைக்கு போனீங்கன்னா அப்ப அண்ணன் சொன்னாங்க புடவை எல்லாம் எடுத்திருக்கீங்களாமே, காட்டவே இல்லை என்கிட்ட.
1000 ரூபாய்க்கு புடவை எடுத்தேன்னு சொன்னா அண்ணங்கிட்ட சொல்லிடுவா. நாம 500 ரூபாய்க்கு புடவை எடுத்தேன்னு சொல்லுவோம்.
என்ன அண்ணி முழிக்கிறீங்க? புடவை எடுத்ததை காட்டுறீங்களா இல்லையா?
இதான் சசி புடவை, நல்லா இருக்கா?
எவ்வளவு அண்ணி புடவை? நல்லா இருக்கு.
அதான் சொன்னேனே 500 ரூபான்னு.
என்ன அண்ணி சொல்றீங்க? 500 ரூபாய் தானா? ஆ, சரி சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க போறா இவ?
அண்ணி, 500 ரூபாய் அனுப்பிச்சிருக்கேன், வந்திருக்கான்னு பாருங்க.
எதுக்கு அனுப்பிச்ச?
இந்த புடவை 500 ரூபாய் தானே அண்ணி, அதான் உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டேன். இந்த புடவை நான் எடுத்துக்கிறேன், நல்லா இருக்கு, நீங்க வேற புடவை வாங்கிக்கோங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.